மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. சூர்யா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சிசிடி கேமரா ஃபுட்டேஜில் வந்து பார்க்குறாங்க நம்ம மாறன். அப்போன்னு பார்த்து லைவ் ஃபுட்டேஜ் வந்து வாசலில் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கிக்கரை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாமல் அப்படியே உதச்சிக்கிட்டே இருக்காங்க. வண்டி வந்து ஸ்டார்ட்டே ஆகலை. குடுகுடுன்னு கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யாவும் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா வந்து தடுக்கிறாங்க. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், கல்யாணத்தை எதுவும் நிப்பாட்டிடலாம் மாட்டல அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு இருக்காங்க. உன்கிட்ட பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண என்னால் முடியாது அப்படியே நம்ம மாறன் சொல்லிட்டு குடுகுடுன்னு வாசலில் போயிட்டு நிப்பாட்ட பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க அந்த திருடன். ஒரு பக்கம் சூர்யா நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாறன்ட்ட. சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. சம்மந்தி வீட்டுக்காரங்க வந்து அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா வசதியாக இருக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே கார்த்தி வந்து பேசுகிறாங்க. இங்கே இருந்தால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் இருக்கிற லாக்கரில் வந்து வச்சுட்டோம், வேணும்னா சொல்லுங்கள் சார் நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்டோன்னே, ஆமாம்மா இங்கே இருந்தால் கொஞ்சம் சிரமம் தான், நம்ம நாளைக்கே வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த சம்மந்தி வீட்டுக்காரங்க. ஏன்டா இப்படி சொன்ன, பின்ன கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, என்னப்பா சொல்லி சமாளிக்கிறது, மாறன் போகிற வரைக்கும் நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுவும் கரெக்டு தான்டா, மாறனுக்கு வந்து ஃபோன் அடி, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மண்டபத்துலேருந்து கிளம்பி அரை மணி நேரம்குள்ளே தான் இருக்கும். அதுக்குள்ளே மாறனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவனை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன், அவன் கையில் தான் பேக் வச்சிட்டு இருக்கான், வரப்போ நான் பேக்கோட தான் வருவேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவர் வந்து பின்னாடி திரும்பி பார்த்துட்டாப்புல, ஓ ஃபாலோ பண்ணுறியா, நீ தானடா வந்து அந்த கல்யாண மண்டபத்தில் ஒரு முக்கியமான ஆள், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி வேக வேகமாக வந்து வண்டி வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்மணியும் அவங்க அத்தையும் பேசுகிறாங்க. அதாவது ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு வந்து மாறன் பேரில் வந்து ரொம்ப நல்ல பேராக இருக்குது, இப்போ பணத்தை காணும், அவன் மேலே தான் வந்து திருட்டு பள்ளியை நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் அவன் பணம் எடுத்திருந்தாங்கிற மாதிரி ஒரு சீனை க்ரியேட் பண்ணிட்டா போதும். ராமச்சந்திரன் வந்து இப்போ மாறன் மேலே ஒரு இமேஜ் வந்து வச்சுருக்காங்க, அதை வந்து நம்ம போக வைக்கிறது தான் நமக்கான வேலையே. என் தங்கச்சி வந்து பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தான், லவ் பண்ணிக்கிட்டே இருந்தான், இது தெரியக்கூடாதுன்னா உங்கள்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சமாமா அப்படின்னு சொல்லி குண்டக்கா மண்டக்கா பேசி அப்படியே கெடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி. கண்மணியும் ராகவனும் வந்து பேசுகிறாங்க. ஏங்க உங்களுக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பொறுப்பில் தானே பணம் இருந்துச்சு, அந்த பணத்தை வந்து காணுங்க, மாறன் எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றிடுவான், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. என்னங்க ஆகும்னா மாறன் காப்பாற்றிடுவான் மாறன் காப்பாற்றிடுவான்னு சொல்கிறீங்க, அவரால் கண்டுபிடிக்க முடியுமா? அப்பாவோட கௌரவத்தை அவனால் நிச்சயம் ஒரு சின்ன பர்சன்ட் கூட கலங்க வராது, அவன் பார்த்துப்பான், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி ராகவன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
வீராவுக்கு ஒன்றுமே புரியல. எல்லாருமே வந்து பாட்டமாக தான் இருக்காங்க. என்னடா அது ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கண்மணி என்ன நீ ரொம்ப பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணம் நாளைக்கு நடக்க போதில்ல, அதோட சின்ன வந்து ஒரு கவலை, நல்லபடியாக எல்லா பொருளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதானா இல்லை வேற எதுவும் இருக்கா? ஏய் வேற என்னடி இருக்க போகுது, இன்னொரு கவலை இருக்குது, சொன்னா நீ வருத்தப்படுவ, நாளைக்கு நீ எங்களை விட்டு பிரிஞ்சு போகிறல்ல அந்த கவலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டம்மா மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. இது அது மாதிரி தெரியலையே, வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கண்டுபிடிப்போம் அப்படின்னு வீரா வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து வள்ளி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. வள்ளியம்மா நீங்கள் என்ன அம்மா போல தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏம்மா நீங்கள் என்னை விட்டு விலகி விலகி போகிறீங்க? இல்லை வீரா, நீ உன் மனசை வந்து மாற்றிக்க மாட்டேன்ட்ட. உன் மனசில் ஆயிரம் எதிர்காலம், எது கரெக்டு எது தப்புன்னு யோசிக்கிறதுக்கு உனக்கு எல்லாமே முடிவு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது நான் திருப்பி திருப்பி உன்கிட்ட பழசையே பேசுவேன், நீ என்கிட்ட பேசாதம்மா, தயவு செஞ்சு ஏஞ்சி போ. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாறனை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் பேசுவேன், உனக்கு சங்கடமாக இருக்கும். காலையில் கல்யாணம் விடிஞ்சா நீ மனசு வந்து மாற்றிக்கிற மாதிரி தயாராக வந்து இல்லைன்னு என்ன தெள்ளு தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. மாறன் அப்படியெல்லாம் இல்லைம்மா, அதனால் நீ ஏஞ்சி போமா, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்னனால அப்படியே ஏஞ்சி போகிறாங்க. ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. எல்லாருமே வந்து நானும் மாறனும் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் என்னால் மாறனை வந்து ஒரு பர்சன்ட் கூட ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. ஒரு பக்கம் அவரை வந்து பார்த்துட்றாங்க. டேய் நீ என்னை ஃபாலோ பண்ணி வருவேன் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீ என்கிட்ட வசமாக வந்து சிக்கிட்டல, பேகை குடுறா, நான் மாட்டுக்கும் போகிறேன், எந்த பிரச்சனையும் வராதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேக்கை வந்து தூக்கி போட்டு பந்தாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மாறன் வந்து கேட்ச் பண்ணிடுறாங்க. கேட்ச் பண்ணதுக்கப்புறம் பணத்தை வந்து கையில் எடுத்துடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யாவும் அந்த இடத்துல மாறனும் எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. சூர்யா கூட எக்ஸ்ட்ரா நிறையா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போட்டு முடிச்சோன்னு வந்து மண்டபத்துக்கு வேக வேகமாக வராங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம மாறன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ என் கௌரவத்தை வந்து காப்பாற்றிட்டடா, சூப்பர்ரா ராகவா, பத்திரமா வச்சுக்கடா, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ண முடியாது. சார் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இது மாதிரிலாம் கேட்குறாங்கன்னு எப்படி சார் நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க? இது ரொம்ப தப்பு. இதில் இருக்கக்கூடிய வெயிட்டு படி பார்த்தா நிச்சயம் வந்து ஐம்பது அறுபது எழுபது ரூபா இருக்கும் போல இருக்கே, கரெக்டாக வந்து சொல்கிறா, ஆல்ரெடி தான் முப்பது லட்சம் கொடுத்தாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. இதெல்லாம் தப்பு சார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க நல்ல குடும்பம் சார், நானும் பார்த்தேன் சார், சுற்றி சுற்றி என் கண்ணு வந்து கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கும்னு நான் சொன்னேன்ல, இந்த மாப்பிள்ளையை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரில, வாசலில் பார்த்தா பெரிய காரு, அதுவும் கோடி கணக்கில் இருக்கும் போல், அவ்வளோ பெரிய காரை வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க, சீதனன் நிறையா வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரி வரும்னு நினைக்கிறீங்களா? பையன் நல்லவராக இருக்காரு. இன்னொன்று வீராக்கு இதை நான் கொடுக்குற சொத்தாக கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் இதை வச்சு அவன் நல்லபடியாக இருக்கலாம்ல, இந்த அளவு பார்த்தவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க விட மாட்டாங்க சார், புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது வள்ளியும் வந்து பேசுகிறாங்க. நீ சொல்கிற மாதிரி தாம்மா எங்கள் அண்ணனை வந்து ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை விடுறீங்களா? நான் என் பொண்ணுக்கு சீர்தனமாக தான் கொடுக்குறேன், யாரும் எதுவும் சொல்லாதீங்க. நீ சொல்கிறதெல்லாம் ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் சொல்கிறேன்னு தெரியுது. ஆனால் இந்த நேரத்தில் வீராவோட கல்யாணம் வந்து நின்று போச்சுன்னா அது பார்க்க நல்லா இருக்காதுல்ல. ஐயோ என்னது கொஞ்சம் விட்டா மாறனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எல்லா சீதனமும் அவங்களே வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஏய் வீராக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்க போகுது, அதை விட்டுட்டு நீ ஏன் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? உனக்கு இதெல்லாம் தெரியுமா? இந்த விஷயம் வீராக்கு தெரியுமா தெரியாதா? போகிற போக்க பார்த்தா வீரா கிட்டே வெளியே போய் சொல்லிடுவா போல இருக்கேங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மாறன் வந்து ஷோல்டரில் கை வைக்கிறாங்க. ராமச்சந்திரன், என் கௌரவத்தை காப்பாற்றிட்டடா, சூப்பர்ரா, உன்னை நான் என்றைக்குமே வந்து யாருக்கிட்டையும் விட்டே கொடுக்க மாட்டேன். அப்பா இது உங்கள் தலைமையில் நடக்க வேண்டிய கல்யாணம், அப்படி இருக்கும்போது ஏதாவது சின்னதாக தப்பு நடக்க நான் விட்டுருவேனா, இல்லை என்னால் தான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமான்னு மாறன் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கண்மணி வந்து பட்டமாக இருக்காங்க. அச்சச்சோ இவளை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும், இவன் மாட்டுக்கு வீராட்ட பொசுக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டானா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, அவள் வேற இந்த கல்யாணத்தை எப்படியெல்லாம் நிப்பாட்டலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரனும் நம்ம ராகவனும் பணத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட கொடுக்கலான்னு இருக்காங்க. சம்மந்தி நீங்களே பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, இப்போ நான் வாங்கி ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு தானே சுமை, நீங்கள் வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னனால பாத்தியாடா நம்ம சுமையை நம்ம தான் கடைசி வரைக்கும் தாங்கணுமா, ஓகே சரிப்பா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ராகவன் மட்டும் பணத்தை வந்து எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் காரை வந்து பார்க்குறாங்க. ஏங்க சூப்பரான காராக இருக்கும் போல இருக்கே, ஏ இந்த கலர் பிடிக்குதா இல்லையா, ஏங்க வேற கலர் மாற்ற சொல்ல போறீங்களா, இல்லை இல்லை இன்னொன்று கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது தருவாங்களா, நிச்சயம் தருவான், ராமச்சந்திரனோட மொத்த சுத்தையும் நம்ம எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்போம் கேட்போம் இன்னமும் ஏகப்பட்டது இருக்குது, அது எல்லாத்துக்கும் வந்து நம்ம வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அரவிந்தோட அப்பா அம்மா. ஒரு பக்கம் சூர்யாவோட மனசுக்கு வந்து கேட்கவே இல்லை, என்னடா அது வீராக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது போல இருக்கு, அதனால தான் எல்லாரும் இப்படியெல்லாம் இருக்காங்க, வீரா வந்து இல்லவே இல்லைன்னு சொன்னான்னு சொல்லி, வீரா நீ இப்படியெல்லாம் நடந்துப்பேன்னு தெரியவே தெரியாது, நீ எதுக்கு இதெல்லாம் சம்மதிச்ச அப்படின்னு சொல்லி வீராவை பார்த்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க நம்ம சூ. ஏண்டியாச்சு ஏன் இப்படி திட்டுறேன்னு வீரா வந்து கேட்டோன்னே, உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தான் வந்து காணாம போச்சுன்னு நானும் மாறனும் போய் கஷ்டப்பட்டு சண்டை போட்டு மீட் எடுத்துட்டு வந்தேன்.